ஓம் ஸ்ரீ ம்ரீகுருபியோ நமகா அரிஹி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து டிவோட்டி நேஷன் நேர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் செவ்வாய் பயிற்சி பலன்கள் செவ்வாய் பயிற்சி எதுக்காக சொல்கிறோம் பயிற்சினால் என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள் அடிதடி சண்டை வழக்கு எதிரிகள் தொல்லை கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான் அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரஸ்ட் ஜெயில் வாசம் அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான் இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார் பல இடங்கள்ல இருந்தால் கெடுபலன்களை ஏற்படுத்துவார் ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சிடுது அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனுவர் பண்ணி போயிடலாம் மேனுவர்னால் கார் எப்படி ஓட்டுறமோ ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோன்னா பிரச்சனை இல்லை சடார் சடார்னு திருப்பினோன்னா அது போய் முட்டிகிட்டு நிற்போம் பிரச்சனைகள் வரும் அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம் ரோட்டில் போகிறீங்க யார்கிட்டயாவது யாராவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும் அவர் பார்த்து ஏதாவது போக நீங்கள் அவர்கிட்ட சண்டை போடப்போக அடிதடி சண்டை போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம் ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது ஒரு இருபத்தாறு பேரை வந்து சாகடித்ததுனால வந்த வரக்கூடிய குழப்பம் இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார் அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம் அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார் இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போறாரு ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இன்னைக்கு அவர் கண்ணீராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வர்றார் பொதுவாக சனி ச செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ஏன்னா நமக்கு எதிரிகள் நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி அவருடைய ராசி வந்து ராசி அந்த ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு செவ்வாய் வராது அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும் ரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லாக சொல்கிறீங்களே அப்படின்னா செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு க கிரகம் சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம் அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய் அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த செவ்வாய் பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்குன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லதை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா மற்ற இடங்கள்லாம் சுமார் பலன்தான் நல்லது பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னால் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம் உங்கள் ராசிலேருந்து பத்தாம் இடம் உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் ஆனால் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்திருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க டென்ஷன் ஆவீங்க அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம் மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும் ஆனால் அதே சமயம் இந்த நாலு இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இதெல்லாம் பொதுவான விஷயம் இது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறாரு செவ்வாய் பகவான் அதாவது வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலங்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம் இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும் சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் இமோஷனல் இம்பேலன்ஸ்னா உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான் அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம் வாருங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதாவது இருக்கிற பன்னெண்டு ராசிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு நற்பலன்கள் சொல்லியிருக்கோம் மற்ற ராசிகளெல்லாம் திட்டுவான் என்னடா இருந்தாலும் ஒன்றுமே நல்லது சொல்லலை அப்படின்ட்டு ஆனால் இப்போ ரொம்ப நல்லது சொல்ல போகிறேன் ஏன் அப்படின்னு கேட்டால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து செல்வாக்கு குறிப்பாக உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு தருது உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும் நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா இத்தனை பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த ரூம் வாசலை நின்ட்டுருப்பீங்க சார் லோன் கொடுங்க சார் சார் எனக்கு இதை பாஸ் பண்ணுங்கள் சார் சார் இந்த ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்ட்டு இப்போ அவர் உங்களை வீட்டை தேடி வருவார் சார் நீங்கள் போட்ட செக்கு கிளியர் ஆயிடுச்சு சார் உங்களுக்கு அமௌண்ட் இவ்வளோ வந்திருக்கு சார் எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து டெபாசிட் பண்ணி கொடுங்க சார் உங்கள் மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும் கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இப்போ அமோகமான நேரம் ஏன் அப்படின்னா சுக்ரன் ஆறாம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்படாதீங்க இந்த செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது வந்து அவ்வளவு விசேஷம் இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் இதில் சுக்ரன் இருபத்தி ஒம்போது ஜூன் வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பார் அஷ்டமஸ்தானத்தில் உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார் செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு சுக்ரன் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு வருமான அதிகரிப்பு ஏற்படும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அதிகாரத்தோடு சேர்ந்த வார்த்தைகள் அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும் இனிமையான வார்த்தைகளை பேசி காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கலாம் காரியத்தை சாதிச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா நீங்கள் பண்ண போகிறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடலாம் சூப்பர் டூப்பர் மாதம்னு சொல்லிடலாம் ஆனால் அப்படி சொன்னால் உடனே என்ன சொல்வீங்க நீங்கள் ஒன்றுமே சொல்லலை சார் அப்படிவீங்க அதுக்காக தான் இவ்வளவும் பேசுகிறேன் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் அதே சமயம் உங்களை தேடி வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து வருவாங்க உங்கள் வீட்டுக்கு தேடி வருவாங்க சார் எங்கள் உங்கள் சர்வீஸ் எங்களுக்கு கொடுங்க சார் உங்கள் சர்வீஸ் எங்களுக்கு கொடுங்க சார் அப்படின்ட்டு அதாவது உங்களுடைய அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து உயரக்கூடிய மாதமாக இருக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார லாபம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்குறாரு உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய படிப்பில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதன் மூலமாக நீண்ட கால ஆசைகள் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும் ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு இப்போ ஒம்போதில் குரு இருக்கார் நீங்கள் ஓடி போனவங்கன்னா சார் ஓடி போனவங்க திருப்பி வீட்டுக்கு வந்து ராஜ்யத்தை ஆளும் ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அமைத்து கொடுக்கின்ற காரணத்தினால இந்த செவ்வாய் பயிற்சியில் அதிகமான நன்ம நன்மைகளை ஏற்படுத்துகின்ற அதிகமான நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ராசியில் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்கள் புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும் கடனில் வாங்குறீங்களோ இல்லை சொந்த பணத்தை வச்சு வாங்குறீங்களோ உங்களுடைய தொழிலுக்கோ வேலைக்கோ தேவையான பொருட்கள் சேமிப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும் ஸோ நீங்கள் ஆசைப்பட்டதை நடத்தக்கூடிய மாதம் இது இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இது வந்து பொதுவான பலன்தான் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குது ஏன்னா இந்த ராசிக்கு சொல்கிறது வந்து பொதுவான பலன் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கேல்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம் அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் ஒன்று டைரக்ட் நம்பர் ஒன்னொன்று வாட்ஸ்அப் நம்பர் நான் சென்னையில் இருக்கேன் வெளியூரில் இருக்கிறவங்கள்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம் இதன் மூலமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும் அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்